அப்பா அப்பா சொல்லு பொன்ராசு, என்னப்பா விஷயம்? அப்பா, நாளைக்கு ஏதோ ஊர் மக்கள் பஞ்சாயத்தை கூட்டியிருக்காங்களா, என்ன விஷயம் தெரியல. பஞ்சாயத்தா? என்னப்பா சொல்ற? நான்லாம் வரலப்பா, நீ போய் நடத்தி கொடுத்துட்டு வரியா பொன்ராசு? அப்பா, நீங்க இருக்கும்போது நான் எப்படிப்பா தலைவரா உட்கார்றது? அதெல்லாம் சரி வராதுப்பா, மக்களும் ஒத்துக்க மாட்டாங்க, நீங்க தான்ப்பா வரணுங்கிறாங்க மக்கள். இல்ல பொன்ராசு, உங்க அம்மா போனதுல இருந்து எனக்கு மனசும் சரியில்லை, உடம்பும் சரியில்லை, எதுக்கும் ஒத்துழைக்க மாட்டுது. பஞ்சாயத்துலாம் இனிமே நடத்தி தீர்ப்பு கொடுக்குற அளவுக்கு எனக்கு தெம்பு இல்லப்பா, நீயே நடத்தி கொடுத்துட்டு வாப்பா. இப்ப என்ன, எனக்கு அப்புறம் நீ தானே வாரிசு. அப்பா, இந்த ஊர் மக்கள்லாம் உங்க மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்காங்கன்னு எனக்கு தான் தெரியும். நீங்க இருக்கும்போது நான் எப்படிப்பா அங்க போய் நிக்கிறது? அதெல்லாம் சரி வராதுப்பா. என்னன்னு தான் கேட்டுருவோம்ப்பா, நாளைக்கு வாங்கப்பா. அம்மா நினைச்சு எனக்கும் தான்ப்பா வருத்தமா இருக்கு, ஆனா ஊர் மக்களையும் நம்ம பார்க்கணும்ல, நம்மளை நம்பி தானே இருக்காங்க, அதனால நீங்க தான்ப்பா வரணும். சரிதான் பொன்ராசு, மக்கள் என்ன நம்பிதான் இருக்காங்க. சரி, நாளைக்கு நான் வரேன். எத்தனை மணிக்குப்பா? நாளைக்கு ஒரு பத்து பதினொரு மணிக்கு கூட்டுறாங்கப்பா. சரி பொன்ராசு, போவோம், நீ போய் பாடு. சரிப்பா சரிப்பா. பார்வதி, இதெல்லாம் நீ பாத்துட்டு இருக்கியா என்னன்னு தெரியல. நீ இல்லாம முத தடவையா பஞ்சாயத்துக்கு போறேன். உன் ஆசீர்வாதம் இல்லாம எப்போதும் பஞ்சாயத்துக்கு போறப்ப நல்ல தீர்ப்பா சொல்லிட்டு வாங்கன்னு வழி அனுப்புவ. இப்ப நீ இல்லாம ரொம்ப கவலையா இருக்கு பார்வதி.
பாவம் பண்ணையார் வீட்டுல அடுத்தடுத்து மர்மமா நடந்துட்டு இருக்கு. பாவம் பஞ்சாயத்துக்கு வரதுக்கே பண்ணையாருக்கு சங்கடமா இருக்கும்.
ஆமா ஆமா உண்மைதான். நம்ம வேற பஞ்சாயத்தை கூட்டியிருக்கோம். பாவம் அந்த மனுஷன் என்ன பாடுபடுறாரோ.
பண்ணையாரு வீட்டுல நடந்ததெல்லாம் நினைச்சிட்டு இருக்க மாட்டாருக்கா. அவர் மக்களுக்காக வாழ்றவரு. வந்துருவாரு பாருங்களேன். மக்களுக்கு ஏதோ பிரச்சனை என்னாச்சு பஞ்சாயத்து கூட்டியிருக்காங்கன்னு நினைச்சு வந்துருவாரு.
அது என்னமோ உண்மைதான். மக்களுக்கு ஒண்ணுன்னா பண்ணையார் தானே முன்னாடி வந்து நிப்பாரு. இதோ சொல்றோம்ல, வந்துட்டாரு பாருங்க.
ஊர் மக்களுக்கு வணக்கம்.
வணக்கம்
வணக்கம்
ஐயா வணக்கம்
பண்ணையாரே.
பண்ணையாரே.
ஐயா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சரி, எதுக்கு பஞ்சாயத்தை கூட்டினீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
பண்ணையாரையா ஒண்ணும் இல்லையா, நாளைக்கு சித்திரை ஒண்ணு வருஷம் பிறக்குது. ஊர்ல வேற அங்கங்க அசம்பாவிதம் நடந்துட்டு இருக்கு. ஒன்னும் சரியில்லை. அதான் நம்ம ஆத்தாக்கு ஒரு திருவிழா நடத்தலாம்னு யோசிச்சுட்டு இருந்தோம்.
ஆமா ஐயா, நீங்க தான் முடிவை சொல்லணும். ஆத்தாக்கு ஒரு திருவிழா மாதிரி நடத்திட்டு வருஷத்தை ஆரம்பிப்போம். உங்க வீட்லயும் கண்டது நடந்துருச்சு, ரொம்ப சங்கடமா தான் இருக்கு சொல்றதுக்கே. அதான் அதை பத்தி பேசலாம் தான் பஞ்சாயத்தை கூட்டினோம்.
என்ன இப்படி சொல்றீங்க? நான் இப்ப இருக்கிற நிலைமையில திருவிழா கொண்டாடுற அளவுக்குலாம் இல்ல, உங்களுக்கே தெரியும். என் பார்வதி போய் சேர்ந்துட்டா, எங்க வீட்டு மகாலட்சுமி மகாகுட்டியும் போய் சேர்ந்துட்டா. இப்ப நான் எப்படி திருவிழா நடத்துறது?
உண்மைதான் ஐயா, உங்க வீட்லயும் நிறைய துக்கங்கள் நடந்திருக்கு, அதுக்காக தான் சொல்றோம். ஆத்தா எதுவும் மனசுல வச்சிருக்காளா, எதுவும் குறை இருக்கான்னு தெரியல. ஒரு திருவிழா நடத்தி பார்ப்போமே, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு விளங்குது. ஆனா இப்ப நான் திருவிழால கலந்துக்கிற அளவுக்கு இல்ல, மனசும் இல்ல, உடம்புல தெம்பும் இல்ல. அதனால அடுத்த வருஷம் பாத்துக்கலாமே.
அது மட்டும் இல்லையா, ஊருக்குள்ள மழை தண்ணியே இல்ல. தண்ணிக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. திருவிழா திருவிழா நடத்தினா மழை எதுவும் வருதான்னு பாப்போம். அந்த ஆத்தா மனசு இறங்கி மழையா பொழியலான்னு பாப்போம். அதுக்கும் வேற ஐயா.
அதுக்கு இல்ல, நான் திருவிழால கலந்துக்க முடியாது. நீங்களா வேணா கொண்டாடுங்க. நான் வேணா எல்லா செலவையும் ஏத்துக்கிறேன் திருவிழா நடத்த. நீங்களாம் சந்தோஷமா கொண்டாடி ஆத்தாவை குளிர்ச்சி படுத்துங்க.
என்ன பண்ண ஏறையா, நீங்க எல்லாம் எப்படி திருவிழா நடக்கும் சொல்லுங்க? அந்த ஆத்தாக்கே பிடிக்காது. நீங்க தான் இந்த ஊரோட காவல் தெய்வமே, எல்லையே நீங்க தான். நீங்க இல்லாமலாம் நாங்க திருவிழா கொண்டாட மாட்டோம். என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமா, கொண்டாட மாட்டோம், கொண்டாட மாட்டோம்.
ஆமா ஆமா, கொண்டாட மாட்டோம் கொண்டாட மாட்டோம்.
சரி சரி, நிறுத்துங்க நிறுத்துங்க. என்ன பண்றாசு, மக்கள்லாம் இப்படி சொல்றாங்க, இப்ப என்ன செய்யறது? நாளைக்கு சித்திர திருவிழா கொண்டாடணுங்கிறாங்க, என்ன பண்ணலாம் சொல்லு? நான் என்னப்பா சொல்றது, நீங்க மக்களுக்காக தான் எல்லாம் செய்வீங்க, அவங்களே ஆசைப்படுறாங்க. அப்புறம் என்ன சித்திர திருவிழாவை கொண்டாடிடுங்க. நாளைக்கு ஒரு நாள் தானே கொண்டாடிடுவோம், விடுங்க. மக்கள் ஆசை ஏன் கெடுக்கணும்? சரிங்க, நீங்க எல்லாம் ஆசைப்படுறதுனால நாளைக்கு சித்திர திருவிழாவை ஆத்தா கொண்டாடிடலாம் நல்லபடியா. சரியா, மத்த ஏற்பாடுலாம் பண்ணுங்க போங்க.
அதான் ஐயாவே சொல்லிட்டார்ல, போங்க போங்க, எல்லாம் களைச்சு போய் திருவிழாக்கான ஏற்பாடுலாம் பண்ணுங்க. வீடு முதல்ல சுத்தம் பண்ணுங்க, போங்க போங்க.
ரொம்ப நன்றியா, எங்களுக்காக ஒத்துக்கிட்டீங்க. வாடி சுமதி, வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணலாம். சரிக்கா, எப்படியோ நாளைல இருந்து நல்ல வருஷம் பிறந்து நல்லா இருக்கணும் எல்லாரும்.
பொன்ராசு, நாளைக்கு திருவிழா பத்தி இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசணும். நீ இன்ஸ்பெக்டரை வீட்டுக்கு வர சொல்லு, சரியா? நாளைக்கு திருவிழால எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கணும். சீக்கிரம் வர சொல்லு இன்ஸ்பெக்டர். ஆ சரிப்பா. திருவிழா நடத்துறாங்களா? திருவிழா திருவிழால என்னென்ன கூத்து காத்துட்டு இருக்குன்னு இவனுங்களுக்கு தெரியல. அந்த ஆத்தா வேற திட்டம் போட்டு வச்சிருக்கா. நடத்துங்க நடத்துங்க.
சார் சார்
வாங்க இன்ஸ்பெக்டர், வாங்க வாங்க.
வர சொன்னீங்களாமே, பொன்ராஜ் வந்து சொன்னாரு, என்ன விஷயம்?
இன்ஸ்பெக்டர், நாங்க வந்து நாளைக்கு திருவிழா நடத்த போறோம். அதனாலதான் அதை பத்தி பேசலாம்னு வர சொன்னேன். ஊர்ல பாதுகாப்பு நீங்க தான் கொடுக்கணும்.
திருவிழாவா? ஏன் ஐயா இந்த மாதிரி சமயத்துல திருவிழாலாம் தேவையா? அதெல்லாம் பாதுகாப்பா இருக்காது உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும்.
நானும் அதான் யோசிச்சேன் இன்ஸ்பெக்டர். ஆனா ஊர் மக்கள் ஆசைப்படுறாங்க திருவிழா நடத்தணும்னு. அது மட்டும் இல்ல, ஊருக்காக தானே இந்த பண்ணையார் இருக்கேன். ஊர் மக்கள் என்ன ஆசைப்படுறாங்களோ அதை நிறைவேற்றுறது என் கடமை. அதனால சரின்னு ஒத்துக்கிட்டேன்.
அது சரி சார், இப்போ உங்க குடும்பம் இருக்கிற நிலைமையில இந்த திருவிழாலாம் கொஞ்சம் ஆபத்து மாதிரி தோணுது, அதனால தான் சொன்னேன்.
எனக்கும் புரியுது இன்ஸ்பெக்டர், நீங்க இருக்கிற தைரியத்துல தான் ஒத்துக்கிட்டேன். நீங்க தான் என் குடும்பத்துக்கும் எனக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். அதனால கொஞ்சம் பாதுகாப்பு ஏற்பாடுலாம் பண்ணிருங்க.
சரி சார், இந்த ராஜேந்திரன் இருக்கிற வரைக்கும் உங்க மேலேயும் உங்க குடும்பத்து மேலேயும் யாரும் கை வைக்க முடியாது. நான் பாத்துக்கிறேன், மற்ற ஏற்பாடுலாம் நான் பண்றேன்.
சரி இன்ஸ்பெக்டர், ஏதாவது உதவி வேணாலும் என்கிட்ட கேளுங்க, தயங்காம. ஆள் எதுவும் வேணாலும் சொல்லுங்க, நான் அனுப்பி விடுறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் ஐயா, நான் பாத்துக்கிறேன். நான் இப்போ கிளம்பவா?
ஆ சரிங்க இன்ஸ்பெக்டர்.
சார் என்ன சார் ரொம்ப நேரமா இதை யோசிச்சுட்டு இருக்கீங்க? என்னாச்சு சார், ஏதாவது பிரச்சனையா?
ஒன்றும் இல்லை ஜான்சி, நாளைக்கு இந்த ஊருக்குள்ள திருவிழா நடக்க போதான் கூப்பிட்டு பண்ணையார் சொன்னாரு, நம்மளா பாதுகாப்பு கொடுக்க சொல்லியிருக்காரு.
என்ன சார் சொல்றீங்க? இந்த மாதிரி சமயத்துல திருவிழாவா? ஊருக்குள்ள ஏற்கனவே மர்மமா நிறைய நடந்துட்டு இருக்கு, இப்ப போய் திருவிழா நடத்தினா என்ன சார் பண்றது?
நானும் அதான் யோசிச்சேன் ஜான்சி, ஆனா என்ன பண்றது, ஊர் மக்கள் ஆசைப்படுறாங்க, பண்ணையாரும் சரின்னு சொல்லிட்டாரு, வேற வழியே இல்லை, நம்ம பாதுகாப்பு கொடுத்து தான் ஆகணும். முக்கியம் வீட்டுக்கும் பண்ணையார் குடும்பத்துக்கும் பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும். அதுக்கான ஏற்பாடுலாம் போய் பண்ணுங்க.
சரி சார், ஓகே சார், நான் எல்லாம் ஏற்பாடு பண்றேன்.
கண்டிப்பா ஏதாவது பிரச்சனை வரும், அதை தடுத்தே ஆகணும். இந்த திருவிழாவை நல்லபடியா நடத்தி கொடுக்கணும். நம்மளை நம்பி கொடுத்துருக்காரு பண்ணையாரு. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறேன் நான்.